ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை அண்ணா நகரில் இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெஸ்டர்ன் டாப் கலெக்ஷனில் எம் சைஸ்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே வரும். இது எல்லாமே சைஸ் வந்து மோஸ்ட்லி எம் டூ எக்ஸ்எல் தான் வரவே செய்யும். டபுள் எக்ஸ்எல் வராது. இதில் ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். எல்லாமே வித் லைனிங்கோட இருக்கும். ஒவ்வொரு டிசைனுமே நிறைய புது டிசைன்ஸ் வந்திருக்கு. ஒவ்வொருலையுமே வித் லைனிங்கோட தான் வரும். வாங்க ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான cement and yellow colour, golden yellow கலர்ல ஒரு சூப்பரான க்ளோஸ் நெக்கு. பேக்ல வந்து உங்களுக்கு பட்டன் போடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல மட்டும் அழகா அந்த மாதிரி ஃப்ளாரல் வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். த்ரீ ஃபோர்த் கிடையாது, நல்லா நமக்கு ஃபுல் ஸ்லீவ். நான் கரெக்டாக ஷோல்டர் கிட்ட வச்சிருக்கேன். ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். இதுவுமே நல்லா இருக்கும். எனக்கு ஃபுல் ஸ்லீவ் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடவுல இருந்து நீங்கள் கூட அதை இது பண்ணி எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஹிப்பில் வந்து எலாஸ்டிக் வந்துடும். இந்த மாதிரி சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ரீ சைஸ் டாப்பு. இதில் வந்து டபுள் எக்ஸ்எல்லே நம்ம சைஸ்க்கு சரியாக இருக்கும். எனக்கு வந்து இந்த டபுள் எக்ஸ்எல் நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். இந்த மாதிரி வெயிட்ல உள்ளவங்களுக்கு தாராளமாக போகுது. இதுவுமே ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லுமே உங்களுக்கு லேயர் லேயராக கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஃபுல்லும் பட்டன் வர மாதிரி. சைஸ் வந்து இதில் M to double X L available. Just price வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். வித் லைனிங்கோட இருக்கும். மல்டி கலர்ஸ் வர மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைட்டு லாவெண்டர் கலர் பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே இந்த லாவெண்டர் கலரில் ஃபுல்லுமே ஃப்ளாரல். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து M to X L available, just four hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிராஸ் லைன் வர மாதிரி இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் கொடுத்து கீழே வந்து பிளைனாக கொடுத்துருப்பாங்க. M to X L size available. இதில் என் சைஸ் உள்ளவங்களுக்கு இதில் எக்ஸ்எலே போதும். இதில் நான் பிளாக் எடுத்திருக்கேன். சைஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. M to X L available, just four hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த மாதிரி ஃப்ரில் கொடுத்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அதை ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. எலாஸ்டிக் கூட ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே என் வெயிட் உள்ளவங்களுக்கு தாராளமாக கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சில டாப் வந்து எக்ஸ்எல்லே சரியாக இருக்குங்களா, அதுக்காண்டி சொல்கிறேன். இப்போ நான் போட்டிருக்கிறதும் எக்ஸ்எல் தான். சேம் அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு லென்த் இந்த மாதிரி உங்களுக்கு எலாஸ்டிக்கோட ஸ்லீவ் வந்துடும். இதே மாதிரி நெக்கு தான், ரொம்ப லோவெல்லாம் இருக்காது. M to X L size price வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் சில்வர் கலரில் இதுவுமே ஒரு சூப்பரான கலர். டிசைனுமே புதுசு தான். நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. ஸோ வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லா டிசைனும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை வாட்ஸ்அப் ஆர்டர் கொடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். இதே மாதிரி கலெக்ஷன் சவுத் மாசி ஸ்ட்ரீட்லேயும் அவைலபிள் இருக்கு, திண்டுக்கல் ஷாப்லேயும் அவைலபிள் இருக்கு. இப்போ பார்த்ததுலேயே இது வந்து அந்த சில்வர் வித் இந்த பர்பிள் கலர் வர மாதிரி. இதுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சைடு பாசியும் ஒரு சைடு இந்த மாதிரி பெல்ட் டைப்ல ஒரு கிப் பெல்ட் கொடுத்துருக்காங்க. Same M to X L five hundred price. இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு நல்ல க்ரீன் கலர். இதில் வந்து இந்த இந்த ஃப்ரில் தான் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க.
இது போக உங்களுக்கு பேக்கில் கட்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி நாட்டும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட தேவையில்லை. ஸோ not பண்ணிட்டோம்னா அது அதே மாதிரியே நிற்கும். ஒரு நல்ல க்ரீன் வித் சில்வர் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் கலர்ல மேல் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ராக் வித் இந்த மாதிரி சைனீஸ் நெக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அது போக ஸ்லீவ் வந்து நல்லா பட்டர்ஃப்ளை ஸ்லீவ். இதுவுமே கிப்ப இந்த மாதிரி ஒரு பெல்ட் வந்துடும். அதுக்கப்புறமா லாங் ஃபிளேயர் இருக்கிற ஒரு அம்பர்லா வெஸ்டர்ன் தான், வித் லைனிங்கோட வந்துடும். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் கலர்ல இந்த கிப் எலாஸ்டிக் இருக்கிறது தான். பியூர் ஒயிட்டு, உள்ள வந்து லைனிங் வந்துடும். ஸ்லீவ் வந்து பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு M to X L size available. Price வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரெட்டு. இது நம்மளோட சின்ன கடையிலேருந்து இந்த கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு ரொம்ப நாளாக. இப்போ வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரீசெண்டாக வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் ஸ்லீவுமே ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருமே வியர் பண்ணலாம். அதாவது இப்போ ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் போடலாம், காலேஜ் போகிற பொண்ணுங்களும் போடலாம், மேரிட் ஆனவங்களும் போடலாம். அந்த மாதிரி ஒரு collection. M to X L available. இந்த இடத்துல இருக்க எலாஸ்டிக் வந்து நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகும். ஸோ போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரைஸ், மூணு சைஸ். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீச் கலர். இதுவுமே உங்களுக்கு லேயர் வந்து இந்த மாதிரி நிறைய லேயர் லேயராக கொடுத்துருப்பாங்க. நல்லா லாங்காகவும் இருக்கும் வித் லைனிங்கோட. இந்த இது எல்லாமே கன் ஷூட் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வாஷ் பண்ணும்போதும் இந்த பாசி வந்து வராது. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் கூட கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம். எப்படி ஆர்டர் கொடுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ஷாப் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நார்மல் கால் பண்ணிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பி ப்ரைஸ் டீடைல்ஸ் கேட்டுட்டு ஓகேன்னா ஆர்டர் பிளேஸ். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி வெஸ்டர்னு. குட்டினா கொஞ்சம் நம்ம ஷார்ட்டான கேர்ள்ஸுக்கோ இல்லை கொஞ்சம் சின்ன பொண்ணுங்களுக்கோ இதெல்லாம் போட்டு ஒரு கட்சி போடும்போது ரொம்ப செம்மையாக இருக்கும். M to X L available, just four fifty price. என்னம்மா இது பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல். மேல வந்து காலர்ல இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியல் ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். கீழே பார்த்தீங்கன்னா அதே இதில் இந்த மாதிரி எலாஸ்டிக் கொடுத்து வித் லைனிங்கோட சார்ஜர் மெட்டீரியல்ல கீழே பிளைனாக கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஸ்லீவ் வந்து உங்களுக்கு ஃபுல் லென்த் தான். M to X L size, six hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெரூன் கலர்ல இதுவுமே M to X L, four hundred price. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா அந்த மெரூன்லேயும் இன்னொரு blue colour, same M to X L, just four hundred price. இது பார்த்தீங்கன்னா கோட் மாடல்லேயே ஒரு நியூ அரைவல். அதாவது இந்த பாப்கார்ன்லேயும் கொஞ்சம் நல்லா ஹெவி குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னர்ஸ்க்கு வர மாதிரி இந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்டிப் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப அழகா இருந்தது. இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஆஃப் கோட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. எங்கள் பாப்பாக்கு விநாயகர் சதுர்த்திக்கு தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். உள்ள இருக்கிற டாப் வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் டைப்ல மேலே வந்து கோட் மாதிரி. மூணு சைஸு. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் செக் பண்ணி சொல்கிறேன். அதில் ப்ரைஸ் இல்லை. இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஃபைவ் ஃபிஃப்டி. இப்போ பார்த்ததுலேயும் இது இன்னொரு கலர், ஒரு சூப்பரான பீச் கலர். சேம் அதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க.
மூணு சைஸு ஃபைவ் ஃபிஃப்டி ப்ரைஸ். இதுவுமே ஒரு சூப்பரான இந்த காலர் டைப். இந்த காலர் டைப்ல போன டைம் அந்த மேலே வந்து உங்களுக்கு ஃபிலோஃபார்ம் மாதிரி ஒரு டிசைன் காமிச்சிருப்போம். அது அவ்வளோ நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இருந்தது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அது ரீஸ்டாக் ஆயிருக்கான்னு தெரியல. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஒரு நல்ல பீச் கலரும் மேலே வந்து ஒயிட் கலர்ல சார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. மூணு சைஸ்ல அவைலபிள். இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு சூப்பரான ராணி பிங்க்கும் மேலே வந்து பேபி பிங்க்ல கொடுத்துருக்காங்க. எம் டூ எக்ஸ்எல் ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும். இது வந்து ஒரு சூப்பரான light sky blue with pink colour combination. ரொம்ப அழகா இருந்தது இந்த டாப் வந்து. இதுக்குமே கீப்புக்கு வந்து இந்த மாதிரி நாட் கொடுத்துருவாங்க. ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, மூணு சைஸ்ல அவைலபிள். இப்போ பார்த்த அந்த பிங்க் வித் ப்ளூலேயும் இது sandal with pink colour combination M to X L six fifty price. இது வந்து ஒரு சூப்பரான பர்பிள் கலர்ல இதுவுமே வித் லைனிங்கோட இந்த மாதிரி வி நெக்ல கிராஸாக கொடுத்துருப்பாங்க. M to X L four fifty price. இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு இங்க் ப்ளூ கலர். இது எல்லாமே மோஸ்ட்லி இப்போ கிட்ட எலாஸ்டிக் வரும். ஆனால் வித் லைனிங்கோட வந்துடும். உங்களுக்கு கண்டிப்பாக டிரான்ஸ்பரண்டாக இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். நானூற்றி ஐம்பது ப்ரைஸ் எம் டூ எக்ஸ்எல். இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு சாண்டல் கலர். உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ வித் ரெட் கலர்ல ஃபாரல் கொடுத்துருப்பாங்க. மூணு சைஸ் நானூற்றி ஐம்பது ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்ல ஒரு சூப்பரான ஸ்டைப்ஸ் மாடல். இந்த இந்த இடத்துல கொடுத்துருக்காங்கல்ல, இந்த டிசைன் வந்து ரொம்ப அழகா இருந்தது. இது ஃபுல் ஃப்ராகு. இதுல வந்து உங்களுக்கு with lining, sorry without lining வரும். ஆனால் உங்களுக்கு நல்லா லாங்காக இருக்கும். மெட்டீரியல் வந்து பாப்கார்ன் மெட்டீரியல். ஸோ அதனால உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியல. ஸ்லீவுக்குமே இந்த மாதிரி எலாஸ்டிக்கோட வந்திருக்கும். M to X L size four fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாண்டல்ல இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதே டைப்ல sandal with black colour line கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைனுமே சூப்பராக இருக்கு. M to X L same price. இது பார்த்தீங்கன்னா சேம் நம்ம வியர் பண்ணியிருக்கிற டாப்பு. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த டாப் எடுத்து டூ இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. ஆனால் ரொம்ப கம்மி டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பட் எலாஸ்டிக் ஆகட்டும் குவாலிட்டி ஆகட்டும் இப்போ வரைக்கும் அதே மாதிரி தான் வருது. நல்லா இருக்கு. வியர் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ சூப்பரான ஒரு top. M to X L size five hundred. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் டைப்ல இருக்கிற வெஸ்டர்ன்னு ஒரு பத்து டு பன்னெண்டு வயசு பாப்பாங்களுக்கு போடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு சின்ன பொண்ணுங்களுக்குலாம் போடுறீங்கன்னா ஃப்ராக் மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஷூ போட்டு ஒரு ஏதாவது நீங்கள் டூர் போகும்போது போடும்போது செம்மையாக இருக்கும். ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ப்ரைஸு மூணு சைஸில் அவைலபிள். இப்போ பார்த்தலேவும் இது ஒரு மெரூன் கலர் சேம் அதே மாதிரி தான். M to X L four fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஏர்வல். இதில் வந்து உங்களுக்கு மேலே இந்த மாதிரி இருக்கும். அது கீழே வந்து ஸ்லீவ்ல இந்த இடத்துல மட்டும் ஓப்பன் வந்து இங்கே எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஏதாவது இந்த மெட்டீரியலும் இந்த மெட்டீரியலும் உங்களுக்கு பனியன் கிளாத் மெட்டீரியல் வரும். இங்கே கொடுத்துருக்கிறதும் இந்த இடத்துல கீழே வந்து ஃபுல் சார்ஜெட்ல வரும். இது வந்து உங்களுக்கு பின்னாடி ஜிப்பில் கொடுத்துருக்காங்க. சீரியஸாக ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பாக இந்த டிசைன் ட்ரை பண்ணி பாருங்க. நியூ மாடல், கலருமே ரொம்ப நல்லா இருக்கு.
இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு சூப்பரான பிளாக் கலர், ஒரு நல்ல கலர். ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். நல்லா லாங்காக இருக்கு. வித் ஜிப்போட எம் டூ எக்ஸ்எல் சைஸ். இதுவுமே ஒரு சூப்பரான உங்களுக்கு லைட் வெயிட் மெட்டீரியலில் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் மாதிரி அங்கங்கே உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க, ஜக்கார்ட் ஒர்க் மாதிரி. அது போக ஸ்லீவ் கிட்ட இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பெல்ட்டு. இது கட்டிங்கே டோட்டலாக வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. M to X L size five fifty price. இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு சூப்பரான, இது வந்துட்டு உங்களுக்கு அக்வா ப்ளூ கலர், அந்த ப்ளூ கலர்ல இருக்க ரொம்ப அழகா, ஸ்கை ப்ளூ கிடையாது, aqua blue colour. Just five fifty price. ஸ்லீவுக்குமே lining கொடுத்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், ஃபைவ் ஃபிஃப்டின் மாற்றி சொல்லிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைடில் வந்து ஒரு ஓப்பன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபீடிங் டாப்பாவும் நீங்கள் இதை வந்து கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கலாம். செம்மையாக இருக்குது. இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து sky blue with pink colour combination, same M to X L size, just five hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் கலர்ல காலர் டைப்பு, கீழே வந்து சார்ஜெட், மேலே வந்து சிந்தட்டிக்லேயும் செக்குடு, ஸ்லீவ் இதுலேயுமே வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் வந்து just six hundred, M to X L size. இப்போ பார்த்தா பிளாக் அண்ட் ஒயிட்லேயே இது வந்து green colour with white colour combination, same M to X L size, அதே ப்ரைஸ் தான். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான பீகாக் ப்ளூவில் உங்களுக்கு இந்த இடத்துல கிரஸ்ட் சார்ஜெட் கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா பிளைன், அது கீழே வந்து நெட்டட் கொடுத்துருப்பாங்க. M to X L size five hundred. இப்போ பார்த்ததுலேயே இது ஒரு பர்பிள், சேம் ஃபைவ் ஹண்ட்ரட், மூணு சைஸில் அவைலபிள். இப்போ பார்த்ததுலேயே இது வந்துட்டு ராணி பிங்க் கலர், மூணு கலர்ஸில் அவைலபிள், ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரைஸ். அதுலேயே பிளாக் ஃபோர் கலர்ஸில் இருக்கு, five hundred price, M to X L size. இது பார்த்தீங்கன்னா பிளாக் வித் பிளாக் கலரையும், மேலேயும் பிளாக் கீழேயும் பிளாக், பட் கீழே வந்து இந்த மாதிரி ஒயிட் அண்ட் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுமே டிஃப்ரெண்ட்டாக ஃபுல் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் கலர். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. M to X L size four fifty price. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட மூணு ஷாப்லேயும் அவைலபிளாக இருக்கு. அது போக நம்மளோட பிள்ளைங்க வந்து டெய்லி இன்ஸ்டாலையுமே நியூ வீடியோஸ் போட்டுட்டே இருப்பாங்க. மூணு கடையில இருந்துமே வந்துட்டே இருக்கும். இது வரைக்கும் யாரும் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா பாருங்க. அது போக டெய்லி நம்மளோட நம்பர் எயிட் ஜீரோ ஒன் ஃபைவ்லையும் சரி, வெப்சைட் நம்பர் ஆகட்டும், திண்டுக்கல் நம்பர் ஆகட்டும், அதுலேயுமே நம்ம கலெக்ஷனோட ஃபோட்டோஸ் வச்சுட்டு இருப்போம். இப்போ யாரும் நியூ கஸ்டமர்ஸ் பாக்குறீங்க, டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்பரும் சேவ் பண்ணி வச்சுட்டீங்கன்னா, நீங்க சொன்னீங்கன்னா எங்கேயுமே நம்பர் சேவ் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்குமே நம்மளோட கலெக்ஷன் டெய்லி வந்து பார்த்துக்கலாம். என்னென்ன ஆஃபர்ல என்னென்ன போட்டிருக்கோம்னு பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்பிள் கலர்ல மேலே மட்டும் ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. M to X L size four fifty. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மாதிரி சாண்டல் லீவும் ஒரு மாதிரி டிம் சாண்டல், அது மேலே வந்து உங்களுக்கு பிளாக் வித் பர்பிள் கலர்ல பெரிய பெரிய ஃப்ளாரல் போட்ட மாதிரி M to X L four fifty. இதுவுமே ஒரு டிராவல் ஃப்ரெண்ட்லி ட்ரெஸ்ஸு. இது வந்து ஒரு ஜீன்ஸ் ஒரு லெகின் போட்டு நீங்கள் போட்டுக்கிட்டா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப ஒரு அழகான டாப்பு, ஃப்ரீயாக இருக்கும். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும். அதுலேயே இது வந்து Black colour, same price same size. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீச் கலர்ல இது வந்து கிப் பெல்ட்டு. இந்த இடத்துல வந்து அந்த இதுவும் உங்களுக்கு த்ரீ டி டைப்ல ஃப்ளாரலாக கொடுத்துருப்பாங்க.
ஹிப்புக்கு வந்து எலாஸ்டிக் வந்துடும். Six hundred price, M to X L. இப்போ பார்த்ததுலேயும் ஒரு light baby pink colour, same size same price. இப்போ பார்த்ததுல இது வந்து ஒரு லைட் க்ரீன், டிஸ்டமர் க்ரீன்லேயே லைட் க்ரீனு. இது எல்லாமே இந்த ஒர்க்கு வந்து நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. சேம் சைஸ் அறநூறுபா ப்ரைஸ். இதுலேயே ஆல்ரெடி ஒரு ஆனியன் கலர் மாதிரி பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூ ஷேட் மாதிரி க்ரீன்லேயும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான green. M to X L size five hundred. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஓவர் கோட் மாடல். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஓவர் கோட் மாடல். இதில் வந்துட்டு உங்களுக்கு உள்ள வந்து இந்த மாதிரி ஷார்ட் டாப் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து ஸ்லீவ் வராது, மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸாக வரும். அது போக ஹிப்புக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெல்ட் வந்துடும். மேலே வந்து இந்த மாதிரி ஜீனில் ஓவர் கோட் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும். இப்போ பார்த்ததுலேயும் சேம் டெனிம் கோட்டோட இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோட ப்ளஸ் இந்த மாதிரி டாப்பு வித் லைனிங்கோடய வந்துடும். Just five hundred. இது பார்த்தீங்கன்னா டாப் வித் ஸ்கர்ட் மாடல். இதுவுமே வெஸ்டர்னில் இந்த டைம் வந்து அவைலபிளாக இருக்குது. செட்டாகவே வந்துடும். சைஸ் வந்து மூணு சைஸு. டாப் வந்து இந்த மாதிரி ஷார்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து இது மாதிரி பிளைன் ஸ்கர்ட்டு கொடுத்துருவாங்க, வித் லைனிங்கோட இருக்கும். ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, மூணு சைஸில் அவைலபிள். இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு ப்ளூ கலர், சூப்பரான ஒரு steel blue colour with white and blue கலரில் டாப் வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கலெக்ஷனில் மூணு கடையில் இருக்கிற கலெக்ஷன் தான் இப்போ பார்த்துருக்கோம். இதே இது நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும்னா எயிட் ஜீரோ ஒன் ஃபைவ் லாஸ்ட்டில் ட்ரிபிள் ஃபைவ் ஒன்ல முடியும். அந்த நம்பருக்கு நார்மல் கால் பண்ணி ப்ரைஸ் ரேஞ்சு அதோட ஷிப்பிங் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். ஓகே அப்படின்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட கொடுத்துக்கலாம். ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே பார்த்துருக்கோம். இதை நீங்கள் ஆர்டர் இன்னைக்கு கொடுக்குறீங்க, இன்னைக்கு வந்து புதன்கிழமை, இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னைக்கு இருந்து நாலு நாள் உங்கள் கைக்கு வந்து ரிசீவ் ஆகிறதுக்கு ஆகும். டிஸ்பேச் மெசேஜ் வந்துட்டு மறுநாள் ஈவினிங் தான் போடுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு கொரியருக்கும் போட மாட்டாங்க. ஃபுல்லுமே நோட் பண்ணிட்டு மறுநாள் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு வந்து டிஸ்பேச் மெசேஜ் போடுவாங்க. பட் கம்பல்சரி ஃபோர் டேஸ் ஆகும். ஓகேனா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.